இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நம்மை நிலைநிற்கச் செய்வாராக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவரே, நிலைநிற்கும்படியாய் நீ தருகிற ஒவ்வொன்றையும் ஆண்டவரே நான் வீணாக்காதபடி காத்துக்கொள்ள எனக்கு கிருபைதாரும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் 55வது அதிகாரம் 3வது வசனம் இப்படியாக சொல்கிறது. உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அன்பானவர்களே, இந்த நாளில் நாம் நிலை நிற்கும்படியான ஒரு உடன்படிக்கையை தேவன் நம்மோடு ஏற்படுத்த ஆயத்தமாயிருக்கிறார். நீங்களும் நானும் தேவனுக்குள்ள நிலைத்திருக்கும்படியான ஒரு உடன்படிக்கை. தாவீது தேவனோடு நிலைத்திருக்கும்படியாக அவனுக்கு நிச்சயமான கிருபைகளை அருளின அதே தேவன், நிச்சயமான கிருபையை உடன்படிக்கையாய் கொடுத்த அதே தேவன் இந்த காலை வேளையில சொல்லுகிறாரு, உன்னை நிலைநிறுத்தும்படியாக, உடைந்து போயிருக்கிற உன்னை நிலைநிறுத்தும்படியாக, தோய்ந்து போயிருக்கிற உன்னை நிலைநிறுத்தும்படியாக, கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற உன்னை நிலைநிறுத்தும்படியாக, புறக்கணிக்கப்பட்டிருக்கிற உன்னை நிலைநிறுத்தும்படியாக, ஏமாற்றப்பட்டிருக்கிற உன்னை நிலைநிறுத்தும்படியாக ஒரு நிச்சயமான கிருபையை உடன்படிக்கையாய் கொடுக்கிற தேவன். தாவீதுக்கு அருளின அந்த நிச்சயமான கிருபை. தாவீது சொல்ற, ஆண்டவரே உம்முடைய கிருபையை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாதிரும் ஆண்டவரே. அந்த நிச்சயமான கிருபையை உங்களுக்கும் தேவன் இந்த நாளில், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆண்டவரே உம்முடைய கிருபையை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாதிரும், உம்முடைய கிருபை விட்டு என்னை தள்ளாதிரும். ஒவ்வொரு வேளை உம்முடைய கிருபை எனக்கு கிடைக்கட்டும். அவன் அறிந்திருந்தான், என்னை நிலைநிறுத்துகிற ஒரு கிருபையை தேவன் உனக்கு உடன்படிக்கையாய் கொடுத்திருக்கிறார். இந்த காலை வேளையில அன்பானவர்களே, அதே கிருபையை தேவன் உங்களுக்கு கொடுத்து நீங்க விழுந்து போயிருக்கிற எல்லா இடத்திலிருந்து உங்களை தூக்கி நிறுத்த, உடைக்கப்பட்ட எல்லா இடத்திலிருந்தும் ஹல்லேலூயா உங்களை சரி கட்டுவதற்கு, கைவிடப்பட்ட இடத்திலிருந்து ஹல்லேலூயா உங்களை ஹல்லேலூயா கனப்படுத்துவதற்கு சொல்லுங்க, ஆண்டவரே, அந்த நிச்சயமான கிருபையை இன்றைக்கு எனக்கு தருகிறபடினால நான் நிலைத்திருப்பேன், நான் நிலை நிற்பேன் ஆண்டவரே. அந்த நிச்சயமான கிருபை என்னை நிலைநிறுத்துகிறது. இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். நிலை நிற்பார்களாக, நிலைத்திருப்பார்களாக இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.